Hi friends, welcome to our home town Vaniyambadi. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் ரெண்டு கோயில் ரெண்டு இடத்த நான் காட்ட போகிறேன். ஒன்று வந்து ஒரு ஆற்றங்கரை, அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு டெம்பிள் போனோம். அந்த டெம்பிள் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி அது ஒரு புனர்பூச நட்சத்திரத்துக்கு நட்சத்திர ஸ்தலம்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலையும் பார்க்கலாம் வாங்க. அப்படியே நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாம். நான் நேற்று வந்து எங்கள் அத்தை மாமா அப்புறம் ரிலேட்டிவ்ஸோட ட்ராவல் பண்ண வீடியோ தான் இது. இதில் வந்து முடி கயிறு போடுற இடம், குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைனா போடுவாங்க இல்லையா, அந்த இடத்தையும் காமிச்சிருக்கேன். இது வந்து பழைய வாணியம்பாடின்ற இடத்துல இருக்குது.
அப்புறம் இந்த மாதிரி அங்கே இருந்து உயரம்
இப்போ நீங்கள் பார்க்குறது கொடையாஞ்சி.
அப்படியே
எப்போ பகலாகவே இருக்குமா?
4 நாள் ஆச்சு.
பார்த்தீங்களா அண்டார்டிகா, அண்டார்டிகா சொல்கிறாங்க.
டே டைமே. ஆர்டிக்லையா அண்டார்டிகாலையான்னு தெரியல.
4 நாள் ஆச்சு. அவெல்லாம் போய் உடனே வந்துருவாளா?
அப்படி
என்ன
இப்போ அவனுக்கு டவுட்டை
சொன்னாங்களா அதில்?
சாமியை பார்த்து தான் வருவாள்.
கிளியர் பண்ணுறதுக்கு கூகுளில் வேர் is ஐஸ்லாண்டுன்னு போட போகிறேன், வந்துடுது.
அவ சும்மா வெறும் கோலம் போட்டு போறா, வேற என்ன செய்யறாவோ?
இந்த கொடையாஞ்சின்றதும் ஒரு பாலாற்றங்கரையில் அமைஞ்சிருக்கிற ஒரு இடம் தான். இங்கே வந்து இந்த ஆடி 18 அன்றைக்கெலாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இங்கே இருக்கிற முருகன் டெம்பிள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
வெளியே வச்சிட்டிங்களா?
வெளியே உடைக்கிறது இல்லை, இங்கதான் அவதான் இருக்காரு.
ஆ, உள்ள இருக்கிறார் ஐயரு.
அவங்க
இருக்கிறார் ஐயர், இருக்கிறார் ஐயர் இருக்கிறார்.
அவங்களெல்லாம் கூட்டின்னு வர. அது அவங்க அம்மா வேணாம், முடியாது, அவ யார் மாட்டா.
கூட்டணும்.
உன்னுடைய வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணு.
ஏய் சாமி,
கோயிலை பற்றி சொல்ல.
ம். அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி பழைய vaniyambadi டெம்பிள், அதிதீஸ்வரர் கோயில், அங்கே தான் போயிட்டு இருந்தோம். இது வந்து நாங்கள் போகிற வழியில் அதுக்கப்புறம் எடுத்தது எல்லாமே வந்து வில்லேஜ் டைப் ஹோம்ஸ். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் ஒரு 40 இயர்ஸ் பேக் கட்டின வீடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது. சிலதெல்லாம் மாற்றி கட்டியிருக்காங்க, பட் பழைய வீடுங்களும் அப்படியே இருக்குது. தமிழ்நாடு வில்லேஜ் ஹோம்ஸ்ன்னு கூட சொல்லலாம். எங்கள் வீடும் பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸ் பேக் வந்து அந்த பழைய வீட்டை தான் இடிச்சிட்டு புதுசாக கட்டினோம். அந்த மாதிரி தான் இந்த வீடுங்கள்லாம் கூட புதுசாக இப்போ வந்து மாற்றி கட்டியிருக்காங்க. சிலது வந்து பழைய வீடுங்க அப்படியே இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த ஞாபகம் வருது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஜம்போ சர்க்கஸ் நாங்கள் அங்கே ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க. நானும் கேட்டேன் எங்கள் அப்பா கிட்டே போகலாமான்னு, பட் அது இப்போல்லாம் வந்து அனிமல்ஸ் கிடையாது, வெறும் ஆர்டிஸ்ட் தான் சொல்லிட்டாங்க. பார்த்தீங்களா தேவஸ்தானம்னு போட்டிருக்க, இதுதான் பழைய வாணியம்பாடின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து vaniyambadi இங்கே தான் இருந்துச்சாம்.
வாணியம்பாடியிலே இத்தனை பகுதி இருக்குது.
அதுக்கப்புறம் தான் புதுசாக இப்போ இருக்கிற டவுன் வந்து
பழைய vaniyambadi
பழைய vaniyambadi அது அப்பா கிட்ட
உருவாச்சு.
ஃபஸ்ட்டு வந்து
வாணியம்பாடியில் இருக்கிறவங்க வந்து இதை நல்லா
பலானம்பாடின்னுவாங்க.
பிளான்
ரிலேட் பண்ணிக்கலாம்.
பலானம்பாடி தேவஸ்தானன்றது பலானம்பாடி.
ஆதிதீஸ்வரர் அவர் சாமி பேர்.
சங்கராபுரம் ஒன்று இருக்குது, ராமநாயக்கம்பேட்டை எல்லாம் இந்த பக்கம் தான்.
ஓ, கிராமங்கள்.
அம்பலூர் அந்த காலத்தில் கறி கவுண்டர் இருப்பார்.
இது ஒரு பிரிட்ஜ் இல்லை பழைய vaniyambadi.
ஆமாம் ஆமாம்.
பலானம்பாடி.
பூ நான் வாங்கினே வந்தேன்.
இப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி வியாபாரம் ஆகுது?
கொடாஞ்சிலேருந்தே
இது எந்த பூ தானே அது? நித்திய மல்லிகை ஜாதி.
ஜாதி மல்லி.
ஜாதி மல்லி. ஆமாம், ஜாதி மல்லி தானே.
நான் கமனி அம்மா கிட்ட கொடு. எவ்வளோங்க அது? முழம் 40 ரூபா. முழம் 40ஆ? ரூபா.
கற்றாழை பர்றா, இது ஆலோவேரா. திரும்ப சரி.
ப்ளூ கலர்
இது தள்ளி என்ன?
அப்படியா? ஏதோ சாமி மரம்.
இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இருக்கிற லிங்கம், அதாவது சிவன் வந்து தானாகவே சுயம்பாக உருவானவர்.
காற்று பாரு எப்படி அடிக்குது.
ஸோ ஒரு கல் மாதிரி தான் அந்த காலத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் அது பக்கத்தில் இப்போ லிங்கம் மாதிரி வச்சுருக்காங்க.
ஏய், இங்கே பாரு, நாகலிங்க பூன்ட்டு உள்ள வந்து லிங்கம் மாதிரி பூ இருக்கும்
அப்படியே கல்லே வந்து சிவன் ஷேப்பில் வந்து உருவாகி இருக்கும் சுயம்பு லிங்கமாக.
இந்த மரம். ஓகேவா?
தானே தலைவர் மாதிரி சிவபெருமான் தானாக வந்தவர். அந்த இறங்கி இறங்கி.
இந்த செடி பார்த்திங்கன்னா அங்கே நாங்கள் போகிற வழியில் தான் எடுத்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு பாருங்கள். ஜாதி மல்லி நிறைய இடத்துல நித்தி மல்லி பார்த்துருப்போம். ஜாதி மல்லி செடி வந்து நான் பார்த்ததே கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா அருகம்புல் அப்புறமா அதெல்லாம் கூட இருந்துச்சு. அருகம்புல், அதை சுற்றி வந்து ஆலோவேரா அதெல்லாம் வச்சுருந்தாங்க.
இன்னும் இந்த தண்ணி தண்ணியா ஆகுறதெல்லாம் உடனே
இங்கே தேவதானம் என்ற இடத்தில் குழந்தைகளுக்கு முடிக்கயிறு செலுத்துகிறார்கள், போடுகிறார்கள்.
தண்ணி தண்ணியா ஆகும் சில குழந்தைங்களுக்கு.
அந்த முடிக்கயிறு போடும் வீடும் தெருவும் இதோ.
நீ இறங்கி போய் எடுத்துன்னு வரந்தா எடுத்துன்னு வந்து.
இல்லை வேணாம் வேணாம். திரும்ப
இங்கே தானே போகணும்.
முடிக்கயிறு போடும் இடம் வேணாமா?
இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எல்லாருமே வந்து vaniyambadi சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்து ரிலேட் பண்ணியிருப்பீங்க, ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எங்கள் அம்மா, அப்பா, அத்தை, மாமா, அண்ணா அவங்களோடலாம் எடுத்த ஃபோட்டோஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. நன்றி.